நம்ம அண்ணன் இப்போ ஒரு மிகப்பெரிய இக்கட்டான நிலமையில இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ரம்யா மட்டும் கார்த்திகை லவ் பண்ணிட்டு ஒன் சைடாக வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடாக லவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவோடு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் சின்னத்தானோட கையால் தாலியை கட்டியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. அதாவது நம்ம கார்த்திக்கு இப்போது ஹாஸ்பிட்டலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா நம்ம அண்ணன் வந்துட்டு தன்னோட பேக்கில் ஒரு துணிமணி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டை பார்த்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கிளம்புறாங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகம் அதுக்கப்புறம் கார்த்திக் வந்துட்டு என்னாச்சுமா உனக்கு எதனா பிரச்சனையா, ஏன் இங்கேருந்து போகிற அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.